போங்க, அப்படி போங்க.
அதான் எதையும் அழியா சாப்பிட ஐயா.
எடுக்காதப்பா தம்பி.
ஆ அவசரம் காலைல.
இங்கே இருயா.
ஆ நான் காலையில உட்காந்துருக்கேன். நீங்கள் உங்கள் போலீஸ் என்ன பண்ணுறீங்க?
ஆ.
அதான் உங்கள் அரை ஏய் ஊ சாப்பாடு போடுறேன். அவுத்து விட்றேன். போலீஸ் அராஜகம். ஏற குழம்பு வச்சுடா. இது நாகரிகம் சார். காலைல உட்காந்துருக்கேன். எத்தனை பேர் இருந்தா? ஆ முடியாது சார்.
மேடம் வந்து அங்கே நிற்கிறாங்க, வரேன்னு இருக்காங்க.
இருக்கட்டும், இங்கே பண்ணுங்க சார். என்ன பண்ணுங்க?
இங்கே இருங்க ஒரு நிமிஷம்.
இல்லை சார் ஊத்துறா.
இங்கே பாருங்க,
நாங்கள் இன்னைக்கு போ இன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு தான் இருப்போம். ஆ ஊத்துறா.
இங்கே பாருங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு
என்ன நடக்கு? ஒரு அயோக்கிய போய் கடை அடிப்பான், கொட்டி வைக்கிறான்.
கேளுங்க. ஒரு நிமிஷம். இன்ஸ்பெக்டர் மேடம் வரேன்னு இருக்காங்கல்ல,
வர வரட்டும் வரட்டும், அவன் நாளைக்கு வரட்டும். அவங்க
வரட்டும். வ- வ- வந்தோடனே பண்ணிக்கலாம் தலைவரே.
நாளைக்கு என்ன பத்து நாளைக்கு என்ன சாப்பிடுவோம் நாங்கள்? என்ன ஒரு இன்ஸ்பெக்டர் வேலையா அது? நாங்கள்லாம் வந்து காலையில சாப்பிடாம மூணு பேர் சாப்பிடாம இருப்போம். எடுப்பா, ஒரு வாரத்துக்கு இங்கே தான் சாப்பிடுவோம். ஒருத்தர் அராஜகம் அவன் பெட்டிச்சு கொடுத்து எத்தனை பெட்டிச்சு கொடுத்து எவ்வளோ ஆச்சு? அவன் அவன் எப்போ வருவாங்க?
தலைவரே, மேடம் தான் வரேன்னு இருக்காங்கல்ல, இருங்க. இப்போ வரேன்னு இருக்காங்கல்ல
நான் பேசாத பேசாத தண்ணி ஊத்துறா. இங்கே தான் சாப்பிடுவோம். ஒரு மாதம் இங்கே தான் சாப்பிடுவோம்.
தம்பி.
ஏய் ஸ்டேஷன் ஆடுறா.
மேடம் வரேன் மேடம்.
வெளியிலேருந்து வெளியிலேருந்து ஃபோக்கஸ் Tamilnadu காவல் நிலையம் வெளியிலேருந்து. வெளில வெளில போடா. என்ன ரோட்டுக்கு போடா, ரோட்டுக்கு போடா.
நீங்க அவுத்து விட்றா. வீடியோ எடுறா. காலைல நான் சாப்பிட்டு கிட்ட வாடா, வீடியோ கொண்டாப்பா. காலைல வந்தா அஞ்சு மணிக்கு வந்தாலும் நாங்கள் இந்த காவல் நிலையத்துக்கு வந்தாலும் இந்த இன்ஸ்பெக்டர் நம்ம விசாரிச்சு இது வரைக்கும் நடக்கல. அவன் கேட்டால் கட்சிக்காரங்கிறான். நான் கட்சிக்காரன் இல்லையா? நான் நாமக்கல் இருந்தேன், மாவட்டத்தில் இருந்தேன், அப்புறம் சீமான் கட்சியில் இருந்தேன், அப்புறம் Tamilnadu இருந்தேன்.
உங்களுக்கு தான் எஃப்ஐஆர் போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க.
சப்பு எப்போ யார் போடுறது? எப்போ போடுறது? ஏன் அக்யூஸ் அழைச்சி விடல? அழைச்சி விடலைங்க. ஏன் அழைச்சி அக்யூஸ் அழைச்சி விடல? நான் காலையில் பட்டியா வந்து எங்கள் அம்மா வயசு எத்தனை வயசு? எத்தனை வயசு அவங்க? எத்தனை வயசு? ஆ உங்கள் காவல்துறை அராஜகமா இங்க? அவன் கந்தோட்ட ரெவடியா அவன் கடை நைட்டோட கடையை இருப்பான். நாங்களாம் வேறு என்ன கடை நைட்டோட கடை இருப்பான். அஞ்சு மணிக்கு வந்தாலும் நாங்கள் வந்தாலும் இங்கே அஞ்சு மணிக்கு வந்தாலும் இங்கே உங்கள் போலீஸ் என்ன படிச்சு உங்கள் உங்கள் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்க? இது வரைக்கும் அக்யூஸ் அழைச்சி அழைச்சி வந்தீங்களா?
வாங்க வா வாங்க சார், வர்றாரு வர்றாரு.
எங்கே வர்றாங்க சார்? நீங்கள் நேர்மையாக நீங்களும் பாடித்துறை நேர்மையாக. இந்த அம்மாவுக்கு என்ன உங்கள் கடை தேங்காய் இருந்துச்சா, மாங்காய் இருந்துச்சா? நைட்டு ஒரு மணிக்கு கடையை உடைச்சிருக்கான்.
நைட்டு ஒரு மணிக்கு கடை எடுத்திருக்கான்.
இந்த சாதம்
மோர் ஊத்துறா, நல்லா சாப்பிடுவான். இவங்க இருக்க வை, அவங்கெல்லாம் வருவா பார்ப்பாங்க, எடுக்காதீங்க.
வை. ரசம் சாப்பிடுதா?
வேண்டாம்.
என்ன சாப்பாடு ஊற்றி
குழம்பு இருக்குதா?
முடிஞ்சிட்டு தான்.
இது திறந்து புடி.
அப்படியே எடுக்கணும் விடு.
போலாம்.
இலைய எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். ஆ
எடுத்து கொண்டு போட்டேன்.
எடுக்க முடியாது. உங்கள் எஸ்பி வர்றாங்க, பார்த்துக்கணும். அம்மா
சாப்பிட்ட இலையும் எடுத்து போட்டு அவ்வளோ இலையெல்லாம் சாப்பிட்ட எல்லாரையும் எடுத்து போட்டு. இல்லை, நம்மளாம் ஒரு ஐம்பது வருஷம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், கடையை மூடிட்டாக்கா.
ஒரு மாவட்ட செயலாளர், நான் மூணு மாவட்ட செயலாளர், எனக்கே இந்த நிலைமைனாக்கா நீங்கள் ஊரில் ஏழைப்பழம் எப்படி பார்ப்பீங்க? உங்கள் போலீஸ் அரசாங்கமா? ஒருத்தருங்க ஆறுங்க, நீங்கள் ஆறுங்களா?
வியாபாரத்தை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், கடையை காணோம்.
ஆ
ஐம்பது வருஷமா இருக்கும். அப்போ திருடனை பிடிச்சாங்க, காலையிலே கொண்டு வந்தாங்க.
ஒரு போலீஸ் அரசாங்கமா அது? காலைல மூணு மணிக்கு பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தேங்காய் இருக்கா மாங்காய் இருக்கா என்ன வைக்கணும்? நீ என்ன கைது பண்ணிக்க பண்ணிக்க, இங்கே தான் சாப்பிட்டேன், போலீஸ் வம்பிட்டேன், கைது பண்ணிக்க.
நான் ஐம்பது நான் ஐம்பது ஐம்பது வருஷம் ஆச்சு நான் கடையில் வந்து. யார் பிரச்சனைக்காச்சும் போயிருக்கணும். நான் பாட்டுக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு.
என்ன கந்தோட ரெவடியாவன், கந்தோட ரெவடியாவன்.